சர் கிரீக்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடணும். தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் வாலட்டைல் பார்டர் தான் அந்த பகுதி. ரொம்ப ஒரு பவுண்டரி லைன் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் பகுதி. இது பார்த்தோம்னா ஒரு டிமார்க்கெட் செய்யப்படாத ஒரு disputed area. It is not demarcated. ரொம்ப இந்த இத்தனை ஆண்டுகள் சுதந்திரம் கிடைத்தும் எப்படி எல்ஓசி இருக்கோ அதே போல தான் இந்த இடமும் பார்த்தோம் அப்படின்னா டிமார்க் செய்யப்படாத இடமாக இருக்கிறது. ஒரு டிஸ்பியூட்டட் ஏரியாவாகவும் இருக்கிறது. இது ஒரு டைடல் எஸ்டுவரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதாவது ஒரு சதுப்பு நில காடு. ஒரு ரிவர் வந்து சீயை அடையும் போது, கடலை அடையும் போது, ஒரு ஒரு ஆறு கடல் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த சர்க்ரீக். அதனால் அந்த இடத்துல பார்த்தோம்னா சதுப்பு நில நில காடுகளாக அந்த இடம் இருக்கிறது. சேறு சகதி கலந்த செடிகள் வளர்ந்த ஒரு ஒரு பாலைவன பகுதி சுற்றி இருக்கும். ட்ரை லேண்ட் அதிகமாக இருக்கும். பாலைவன காற்று அதிகம் அடிக்கக்கூடிய இடமாக இருக்கும். சீஷோரும் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு நதி வந்து இணைகிறது, கடலில், அரபிக்கடலில் இணைகிறது. அந்த இதுதான் இந்தியா பாகிஸ்தானுடைய பார்டராக பிரிகிறது. ஸோ அந்த இடம் தான் வந்து டைடல் எஸ்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைடல் எஸ்டரி தான் வந்து இந்த இடம் சர்க்கிரிக்காக இந்த இடத்துல இருக்கிறது. இந்த சர்க்கிரிக்குடைய பேர் அப்படின்றது பிரிட்டன் பிரிட்டிஷுடைய ஆதிக்கத்திற்கு பிறகு வந்த பேர். அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா இது பன் கங்கா அப்படின்னு சொல்றாங்க. பேன் கங்கா அப்படின்னு இதற்கு பெயர் ஒரு காலத்தில் இருந்தது. அந்த சங்கமிக்கக்கூடிய இடத்துல அந்த நதி வந்து கரெக்டாக அரபிக்கடலில் இணையக்கூடிய இடத்த பார்த்தோம்னா சர்க்ரீக் அப்படின்ற இடத்துல வந்து பன்கங்கா அப்படின்னு தான் பெயர் இருந்தது. அதற்கு பிறகு தான் வந்து சர்க்ரீக் அப்படின்ற பெயர் வருகிறது.